Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து டின்னருக்கு செய்கிற சைட் டிஷ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இட்லி குருமா பண்ண போகிறேன் நான். அதுக்கு என்ன 10 நிமிஷம் இருந்தாலே போதும் நம்ம இந்த இட்லி குருமாக்கு. இட்லிக்கு இந்த குருமா வந்து டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து இட்லிக்கு மட்டும் இல்லை, மற்ற டிஃபனுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா இது இட்லியாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு 10 நிமிஷம் இருந்தாலே போதும், நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு அரைக்க வேண்டிய ஐட்டம் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துருவோம். ஒரு பூண்டு 15 பூண்டு வரைக்கும் நான் எடுத்து உரிச்சி எடுத்து வச்சுருக்கேன். 1/4 இன்ச் சைஸில் இஞ்சி எடுத்துகிட்டு அதையும் பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் எடுத்துகிட்டு ஸ்லைஸாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். காரத்துக்கு 2 பச்சை மிளகாய், நல்ல பழுத்த தக்காளியாக 3 தக்காளி எடுத்துகிட்டு அதை நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டுட்டு அரைச்சிக்க போகிறோம். இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, பூண்டு, இஞ்சி இது எல்லாத்தையும் நான் வந்து சேர்த்துடுறேன். கூடவே 1/2 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். இதையும் போட்டுட்டு நல்லா நைஸாக நான் இதை வந்து அரைச்சி எடுத்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக இந்த அளவுக்கு நான் அரைச்சாச்சு. தக்காளி போட்டுக்கனால நம்ம தண்ணி தனியாக விடணுங்கிற அவசியம் இல்லை. நல்ல நமக்கு வந்து இந்த அளவுக்கு ஸ்மூத்தாக நமக்கு வரணும். இப்போ இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 துண்டு தேங்காய் எடுத்துட்டு அதை பொடிசாக கட் பண்ணி இந்த அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை அப்படியே நான் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துடுறேன். இப்போ நான் வந்து தேங்காய் மட்டும் போட்டுட்டு நல்லா பல்ஸ் மோடில் வச்சு ஒரு திருப்பி திருப்பி எடுத்துகிட்டு வரேன். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காயை 1 2மா நான் வந்து நல்லா திருப்பி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த சமயத்தில் ஒரு கை அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். அதையும் நான் வந்து ஜாரில் சேர்த்துக்கிறேன். இதையும் நான் வந்து ஒரு திருப்பி திருப்பிட்டு தண்ணி விட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நான் அரைச்சிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் பொட்டுக்கடலை ரெண்டுமே வந்து நல்லா நைஸாக தண்ணி விட்டு இந்த அளவுக்கு நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம குருமா செய்ய ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இப்போ நான் வந்து கடாய் வச்சுட்டு ஒரு 4 ஸ்பூன் வரைக்கும் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போ நமக்கு ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வந்துச்சு. 4-4 கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இதுக்கு அடுத்ததாக பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் இதில் சேர்த்துருவோம். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சு. இதுக்கு அடுத்ததாக பட்டாணி சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஃப்ரோசன் பீஸ் தான் சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 கப் அளவுக்கு பச்சை பட்டாணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருவோம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். உப்பும் மஞ்சள் தூளும் சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து கலந்து விட்டுடுவோம்.
இப்போ நான் வந்து மஞ்சள் பொடி உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இந்த வெங்காயம் கொஞ்சம் நமக்கு நல்லா வெந்து வரணும். அதனால ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குவோம். இப்போ இது வந்து ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். நான் லிட் போட்டு மூடி வச்சிடுறேன். ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு பார்ப்போம். இப்போ நம்ம குக் பண்ண வச்சு ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், வெங்காயம் நல்லா நமக்கு குக் ஆயிடுச்சு. 50% வரைக்கும் குக் ஆனாலே போதும். ஒரு 5 மினிட்ஸில் நமக்கு நல்லா 50% வரைக்கும் நல்லா குக் ஆகி வந்துச்சு. இதுக்கு அடுத்ததாக நம்ம தக்காளி, இஞ்சி, பூண்டு விழுதை நம்ம வந்து சேர்த்துருவோம். நம்ம அரைச்ச விழுதை சேர்த்துட்டு அதுலேயே கொஞ்சமாக தண்ணியும் விட்டுட்டு அதையும் நான் இதில் விட்டுடுறேன். எல்லாமே நம்ம பச்சையாக அரைச்சிருக்கிறனால நமக்கு அந்த ராஸ்மெல் எல்லாமே போகணும். அதனால நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ இது கொதிச்சிட்டு இருக்கும் போதே நம்ம மற்ற மசாலாவும் சேர்த்துடலாம். ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். அதே ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு தனியா தூள் சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ நான் இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். நமக்கு இதெல்லாம் கொதிச்சு நல்லா நமக்கு அந்த ராஸ்மெல் எல்லாம் போகணும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுடுவோம். இப்போ நான் வந்து லிட் போட்டு மூடி வச்சிருக்கேன். கொதிக்கும் போதே நல்ல ஒரு வாசனை வருது. பார்த்தீங்கன்னா தெரியும், சுற்றி வர நமக்கு நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா கொதிச்சு நல்ல ஒரு வாசனையும் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது கொதிச்சிட்டு இருக்கும் போதே நம்ம தேங்காய் பொட்டுக்கடலை விழுதையும் போட்டுடுவோம். இதுலயே கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துட்டு நான் அதையும் இதில் விட்டுடுறேன். இப்போ இதை வந்து நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது போட்ட உடனேயே நமக்கு ரொம்ப சீக்கிரமாக கெட்டியாக ஆரம்பிச்சிடும். அதனால நமக்கு ராஸ்மெல் எல்லாம் போனதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நம்ம இதை சேர்த்துக்கிட்டோம்னா நம்மளுடைய குருமா வந்து ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நமக்கு திக்காக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இந்த கன்சிஸ்டன்சி வந்தோடனே நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா நமக்கு ஆற ஆற நல்லா திக்காயிடும். ஏன்னா நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துருக்கனால சீக்கிரம் நமக்கு கெட்டிப்பட ஆரம்பிச்சிடும். இது கூட வாசனைக்காக கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கிறேன். கூடவே நான் கொத்தமல்லி தண்டும் வந்து சேர்த்துருக்கேன், நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக. இதோட கேஸையும் ஆஃப் பண்ணிடுவோம். அவ்வளோதான், நம்மளுடைய பர்ஃபெக்டான 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய இட்லி குருமா ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், மறுபடியும் மறுபடியும் செய்வீங்க. இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பார்ப்போம். இன்றைக்கி நம்மளுடைய டின்னர் வந்து பார்த்திங்கன்னா இட்லி பண்ணிவிட்டு அதுக்கு நான் வந்து இன்றைக்கி சைட் டிஷ்ஷாக இந்த இட்லி குருமா பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த குருமாக்கு இட்லியில் வச்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள்.
குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. பெரியவங்கலேருந்து குழந்தைங்க முடிய எல்லாருமே சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.